ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று என் வாக்கினை கேட்டு முடித்த 15நிமிடத்தில் உன்னை தேடி நீ எதிர்பார்த்த செய்தி ஒன்று சர்வ நிச்சயமாக வரப்போகிறது. அந்த செய்தி வந்தவுடன் நிச்சயமாக என் குழந்தை நீ எனக்கு நன்றி சொல்வதற்காக ஓடோடி வரத்தான் போகின்றாய். என் குழந்தையே, உன் அப்பன் எனக்கு மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நன்றாக தெரியும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றியும் இனி உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பற்றியும் வேறு யாராலும் அதையெல்லாம் சரியாக கணிக்க முடியாது. உன் எதிர்காலம் இப்படித்தான் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது அப்படித்தானே உன் கைகளில் வந்து சேரும். என் குழந்தையே, அதற்கு முன்பாக எத்தனைதான் நீ உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக்கொண்டாலும் இயல்பாக நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் அதுவெல்லாம் ஒரு நாளும் உன்னால் மாற்றிவிட முடியாது. என் தங்க பிள்ளையே, எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை எல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்தையும் மாற்ற வேண்டும். எல்லா விஷயங்களும் உனக்கு பிடித்ததைப் போலதான் நடக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருப்பாயானால் அதுவெல்லாம் உனக்கு துன்பங்களை மட்டுமே கொண்டு வந்து கொடுக்கும். உன்னால் மாற்ற முடியாத நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் பொழுது உன்னிடத்தில் இருக்கின்ற மொத்த பாரத்தையும் தெய்வத்தின் மீது போட்டுவிட்டு அமைதியாகிவிட வேண்டும். நீ நினைத்தது எல்லாம் எப்பொழுது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அப்பொழுது கிடைத்தால் போதும் என்று சொல்லி நீ அமைதியாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீயும் அப்படித்தான் மாறிவிட்டாய் அல்லவா? அப்பனே கருப்பா, நானும் எத்தனையோ முறை போராடி பார்த்தேன், மன்றாடி பார்த்தேன், எத்தனையோ முயற்சிகளை எல்லாம் செய்து பார்த்தேன், எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. இப்பொழுது உன்னிடத்திலே சரணடைந்து விட்டேன். நீயாவது எனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் நடத்தி தர மாட்டாயா என்று என்னிடத்தில் வந்து நீ வேண்டுதலை வைக்கிறாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற நேர்மையும் உண்மையும் இந்த அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு எந்த நேரத்தில் எது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நிச்சயமாக நடக்கும். நீ இப்பொழுது வேண்டிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய விருப்பமானது இன்னும் சில நாட்களிலேயே சரியாக போகிறது. அதற்கான ஒரு செய்தி இன்னும் 15 நிமிடத்தில் உன்னை வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் செய்து கொடுக்க வேண்டியது இந்த கருப்பண்ண சாமியின் பொறுப்பல்லவா?
இந்த அப்பன் மீது வைத்திருந்த நம்பிக்கைக்கும் அதிக அன்பிற்கும் பலனாகத்தான் இதுவெல்லாம் உன் கைகளில் வந்து கிடைக்கப் போகிறது என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுத்த சத்தியங்கள் எல்லாம் இன்று உன் வாழ்க்கையில் நிஜமாக போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ அன்பிற்காக ஏங்கி தவித்து நின்றாய் அல்லவா? ஒரு உண்மையான அன்பு நம்மோடு வந்து விடாதா என்று நீ ஏக்கம் கொண்டாய் அல்லவா? அந்த ஏக்கம் உனக்கு இன்றோடு தீரப்போகிறது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது மட்டுமே நடக்கப் போகிறது. கஷ்ட காலங்கள் எல்லாம் உனக்கு தீரும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன் முகத்தில் சந்தோஷத்தை காண்பதற்காக உன் கருப்பண்ணசாமி நான் ஆவலோடு உன்னை காண வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, மற்றவர்களின் துணையை எதிர்பார்த்து நிற்கிறவர்கள் யாருமே இங்கு தனியாக எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சியையும் செய்வது கிடையாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய முயற்சி, நம்முடைய செயல் தவறாகிவிட்டது என்றால் யார் ஒருவர் துணைக்கு வந்தார்களோ அவர்கள் மீது பழியை போட்டு தப்பித்து கொள்வார்கள். இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மை. ஒரு முயற்சி வெற்றியடையும் போது அதற்கான பெயரும் புகழும் நம்மை மட்டுமே வந்து சேர வேண்டும் என்று நினைப்பதும், அதுவே தோல்வி அடையும் பொழுது அதற்கான பழியை அடுத்தவர் மீது போட வேண்டும் என்று நினைப்பதும் இப்போது இருக்கின்ற மனிதர்களின் இயல்பாக மாறிவிட்டதல்லவா? ஆனாலும் என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் யாருடைய துணையையும் நீ தேடாதே. உன்னை துணைக்கு அழைத்தால் கூட அந்த இடத்திற்கு நீ செல்லாதே. என் பிள்ளையே, சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு தாமதமாகத்தான் புரிகிறது. அதனால்தான் இதுவரை உன் வாழ்க்கையில் படாத கஷ்டங்களை எல்லாம் நீ பட்டு விட்டாய். சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற சோதனைகளை எல்லாம் நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு வேதனைகள் பட்டாய் என்பதையெல்லாம் இந்த அப்பன் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறேன். உன்னுடைய மனதில் அத்தனை காயங்களும் அவர்கள் உன்னை அவதூறாக பேசிய வார்த்தைகளும் அங்கே ஆறாத வடுவாக இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிலும் முகம் தெரியாதவர்களை விட உனக்கு நன்றாக அறிமுகமானவர்கள்தான், அதுவும் நீ நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள்தான் உனக்கு அதிகமான காயத்தை கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள்தான் நம்மோடு கடைசி வரை பயணிப்பார்கள் என்று நினைத்தவர்களெல்லாம் மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் கொடுத்து விட்டார்கள். ஏமாற்றங்களும் துரோகங்களும் குவிந்து கிடக்கிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் உண்மை என்கின்ற வார்த்தைக்கே இடம் இல்லாதது போல உன் வாழ்க்கை மாறிவிட்டது. என் தங்கமே, இதுவெல்லாம் ஒரு நாள் மாறும் என்று உன்னை நான் ஆறுதல் சொல்லி கொண்டிருந்தேன் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு நாள்தான் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது.
எத்தனையோ சோதனைகள் எல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தி இருந்தாலும் அப்பொழுதெல்லாம் நீ மனம் தளராமல் இந்த அப்பனை நம்பிக்கையோடு வணங்கி கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய நம்பிக்கைக்கும் அன்பிற்கும் நேர்மைக்கும் உண்மையான பக்திக்கும் தான் இதுவெல்லாம் உனக்கு பிரதிபலனாக கிடைத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஆரம்பத்தில் எல்லோருக்கும் கஷ்டமாக இருக்கத்தான் செய்யும். பிறகு அந்த கஷ்டத்திலிருந்து நீ பெறுகின்ற அனுபவங்களும் கற்றுக்கொள்கின்ற பாடங்களும் தான் உன்னை மேலும் மேலும் பக்குவப்படுத்தி உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறது என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே யாருக்கும் நிலையானது கிடையாது. அது எப்பொழுதும் மேலும் கீழுமாக உயரமும் பள்ளமாக இருக்கத்தான் செய்யும். இன்பமும் துன்பமும் இந்த வாழ்க்கையில் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். என் குழந்தையே, அதனால் உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ வேதனைப்பட்டு தேங்கி நின்று விடாதே. உன்னுடைய மனதை நீ எப்பொழுதும் தளர விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று எப்போது நிறைவேறும் என்று ஏக்கத்தோடு நின்றிருந்தாயல்லவா? அந்த ஏக்கம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தீரப்போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய தலையாய கடமை என்பதை மட்டும் நீ நம்பியிரு. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நான் வெற்றியை கொடுக்காமல் ஒரு நாளும் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, உன்னுடைய ஆசைகளையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீயாக நினைக்கலாம், அப்பனே, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு நிம்மதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், அதுபோல ஒரு வாழ்க்கை எனக்கு நிரந்தரமாக கொடுங்கள் என்று கேட்டாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அமையத்தான் போகிறது. அது நினைத்தபடியே நடக்கவும் போகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இனி எதிர்காலத்தை பற்றி உனக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். நானாக உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்றும் உன் நல்லதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பண்ணசாமியின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையானது ஒரு நாளும் குறைந்துவிடக்கூடாது. ஏனென்றால் உண்மையான பக்தியும் நேர்மையான செயல்களும் நல்ல எண்ணங்களும் தான் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.